السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தை ஒதுக்கி நாம் எல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்திலே இஸ்லாத்தின் பார்வையில் குழந்தை வளர்ப்பு என்ற தலைப்பிலே தொடர்ச்சியாக பல செய்திகளை குர்ஆன் ஹதீஸ் வாயிலாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி ஒரு முக்கியமான பிரதானமான இரண்டு ஹதீஸ்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன இரண்டு செய்திகளை இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். அந்த செய்திகளுடைய சாரம்சம் என்னவென்றால், உலகத்தில் திருமணம் முடிக்கக்கூடிய எந்த தம்பதியாக இருந்தாலும் அவர்கள் அடுத்தது எதிர்பார்ப்பது தங்களுக்கென்று வாரிசு. இதைத்தான் எல்லாருமே எதிர்பார்ப்பார்கள். குழந்தை பாக்கியம் நமக்கு கண்டிப்பாக தேவை. அந்த குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்ப்பது என்பது பலவிதமான நோக்கங்கள் இருக்கும். குழந்தை வேணுங்கிறதுக்கு பல காரணங்கள் சொல்லுவோம். அதில் வந்து ஒன்று, இந்த உலகத்தில் நமக்கு நிறைய நன்மை கிடைக்கும். நமக்கு பிள்ளைகள் இருந்தது என்று சொன்னால் உலகத்தில் நிறைய நன்மைகள் கிடைக்கும். உலகத்தில் நன்மைகள் இருப்பதை போன்று அதைவிட பல மடங்கு மறுமையிலேயும் நமக்கு குழந்தை செல்வங்கள் மிகப்பெரிய நன்மையை பெற்றுத்தரும். அதைத்தான் இன்னைக்கு இந்த செய்தியின் மூலமாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இப்ப நமக்கு பிள்ளைகள் இருந்தார்கள் என்று சொன்னால் நாம வயதாகி ஒரு கட்டத்தில் ரிட்டையர்டாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்முடைய பிள்ளை என்ன செய்வான், நம்மளை கவனிப்பான். பிள்ளைகள் இல்லை என்றால் அவர்களை கவனிப்பது ரொம்ப கஷ்டம். அவர்கள் நிர்கதியான ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இது கூட நோக்கம்தான். என்ன நோக்கம்? நம்ம பிள்ளை நாம பெருசாகி வயதாகி முதிய பருவத்தை அடைந்து இருக்கக்கூடிய நேரத்தில் நம்மை கவனிப்பதற்காக நம்முடைய பிள்ளைகள் இருப்பது என்பது அது மிகப்பெரிய ஒரு ஆறுதல், உண்மைதானே? ஆனா இன்னைக்கு பார்க்கிறோம், பிள்ளைகள் இருந்து சில பேர் என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, தகப்பனை த தாயை கவனிக்காத ஒரு நிலையை பார்க்கிறோம். சில நேரங்கள் அவர்களை வீட்டை விட்டு திரத்தி கூட விட்டுறாங்க. ஆனா அதே நேரத்தில் நம்முடைய பிள்ளைகளை மார்க்க தொடர்போடு ஒழுக்க சீலர்களாக அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர்களாக நாம் வளர்த்தோம் என்று சொன்னால் அந்த பிள்ளைகள் நம்மை கண்டிப்பாக கைவிட மாட்டாங்க. உண்மையிலேயே பெற்றோருக்கு செய்யக்கூடிய கடமை இருக்கு. அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான காரியம். நம்ம வாப்பாவும் உம்மாவும் படுத்த படுக்கையில கிடந்தாலும் நாம அவங்கள கவனிக்கணும். அவங்கள கவனிக்கலன்னு சொன்னா அல்லாஹ் மறுமையில் நம்ம என்ன செஞ்சிருவான், கெடு ஒரு கிடுக்குப்பிடி போட்டுருவான், தண்டிச்சிருவான், கண்டிச்சிருவான் என்பதை உணர்ந்து என்ன செய்வாங்க பிள்ளைகள் நம்மை கவனிப்பார்கள். அதனால தான் மார்க்கத்தோட போது வளர்க்க வேண்டும் என்பதை நாம் பார்க்கணும். இது உலகத்துடைய நன்மை. இன்னொரு நன்மை என்ன, மறுமையில் என்ன செய்வோம், நம்முடைய பிள்ளைகள் நமக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷங்களாக, பாக்கியங்களாக, நம்முடைய தரஜாக்களை உயர்த்தக்கூடிய ஒரு காரணியாக கூட நம்முடைய பிள்ளைகள் அமைவார்கள். இதில் முதலாவதாக ஒரு செய்தி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு மூவாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச செய்திகள் தான். ஆனா இந்த தலைப்பு ஒட்டி வரும் பொழுது இந்த செய்தியெல்லாம் சொல்லாம இருக்க முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இதா மாத்தல் இன்சானுன் கதஅ அன்ஹு அமலுஹு இல்லா மின் ஸலாஸ். மனிதன் இறந்து விட்டால், ஒரு மனுஷன் மௌத்தாயிட்டான், மௌத்தா போன பிறகு அவனுடைய மூன்று செயல்களை தவிர மற்ற எல்லா செயல்களும் துண்டிக்கப்பட்டுரும். மௌத்தா போயிட்டா நன்மைகள் செய்ய வாய்ப்பு கிடைக்குமா? வாய்ப்பு கிடைக்காது. தொழ முடியுமா? தொழ முடியாது. நோன்பு வைக்க முடியுமா? நோன்பு வைக்க முடியாது. வணக்க வழிபாட்டில் ஈடுபட முடியுமா? ஈடுபட முடியாது. மூத்து வரைக்கும் தான் டைம். மூத்த ஆயிட்டேன்னு சொன்னா எல்லா அமல்களும் எல்லா செயல்களும் துண்டிக்கப்பட்டுரும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு மூன்று செயல்களை தவிர, ஒரு மூன்று அமல்களை தவிர அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. அதுல முதல்ல என்னது? இல்லாமின் சதக்கத்தின் ஜாரியா, நிலையான அருட்கொடை, நிலையான தர்மம். நமக்கு தெரியும், உதாரணத்துக்கு ஒரு பள்ளிவாசல் கட்டுவதற்கோ, ஒரு கல்வி கூடங்கள் நிறுவனுவதற்கு நிறுவதற்கோ, ஒரு மதரசாக்கள் உருவாவதற்கோ, ஒரு கிணற்றை வெட்டி போட்டாலோ, ஒரு மரத்தை வச்சாலோ, நாம மௌத்தா போன பிறகும் அதனால் யாரெல்லாம் பயன்பெறுகிறார்களோ அந்த நன்மை நிச்சயப்படும், நமக்கு வந்துட்டே இருக்கும். நாம மௌத்தாயிடுவோம், நாம கொடுத்த அந்த தர்மத்தினால யாரெல்லாம் பயன்படுகிறார்களோ அந்த நன்மை நிச்சயம் மூத்தானதுக்கு பிறகு நிச்சயம் வந்து சேர்ந்துட்டு இருக்கும். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. அப்ப இதுதான் சதக்கத்தின் ஜாரியா, நிலையான அருட்கொடை, நிலையான தர்மம், ஸ்டாண்டர்டா இருக்கும். நம்ம மூத்தா போனா கூட அந்த தர்மத்தினால நிறைய பேர் பயன்படுவாங்க. இதை ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ரெண்டாவது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, அவ் இல்மின் துன்க அவ் யுல்மின் யுன்தஃபஉ பிஹி, பயன் பெறக்கூடிய கல்வி, பயனுள்ள கல்வி.
கல்வியை நம்ம கத்துக்கிட்டோம் வைங்களேன், அந்த கல்வியை நம்ம தன்னகத்தை வைத்துக் கொள்ளக்கூடாது. பிற மக்களுக்கு என்ன செய்யணும், எடுத்து சொல்லணும். அது உலக கல்வியா இருந்தாலும் சரி, நல்ல கல்வியா இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியா இருந்தாலும் சரி, நாம் எதை கற்றுக்கொண்டோமோ அதை பிற மக்களுக்கு எடுத்து சொல்வது. இப்ப நாம் எடுத்து சொல்வதன் மூலமாக அவர்கள் அதன் பிரகாரம் செயல்படுவார்கள். அப்படி செயல்பட்டார்கள் சொன்னால் நாம மூத்தா போன பிறகும் அந்த நன்மை நிச்சயம் நமக்கு வந்து சேரும். உதாரணத்துக்கு புரியுதாக சொல்றேன், ஒரு துவாவை நம்ம கத்துக்கிட்டோம், ஒரு துவா நம்ம கத்துக்கிட்டோம். அந்த துவா என்ன செய்யறோம், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு பிற மக்களுக்கு எடுத்து சொல்லி சொல்லிட்டே இருக்கிறோம். அவங்க அந்த துவா கேட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த கத்துக்கொண்ட அவர்கள் என்ன பண்றாங்க, அவங்க அப்படி பின்னாடி சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி யாரெல்லாம் யாருக்கெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்களோ, சொல்லி கொடுத்த ஆரம்பத்தை சொல்லி கொடுத்தாரா இல்லையா, அவருக்கு அந்த நன்மை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனாலதான் தாவா களத்தை நம்ம தொடர்ச்சியா இருக்கணும். தாவா களத்துல அழைப்பு பணியில நாம் கற்றுக்கொண்ட விஷயங்களை நம்மால் முடிந்த அளவுக்கு பிற மக்களுக்கு எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்கணும். நாம மௌத்தா போன பிறகும் அந்த கல்வியின் மூலமாக யாரெல்லாம் பயன்பெற்றார்களோ அந்த நன்மை நிச்சயம் நமக்கு வந்து சேர்ந்துட்டே இருக்கும். இது ரெண்டாவது நன்மைங்கிறாங்க ரசூலுல்லாஹ். மூணாவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவ் வலதின் சாலிஹின் ஏ எது லஹு, அதாவது அந்த மூத்தா போன மனுஷனுக்காக பிரார்த்திக்கும் சாலிகான குழந்தைகள். நாம மூத்தாயிடுவோம். நாம மூத்தா போன பிறகு நம்முடைய பிள்ளை என்ன செய்வான், நமக்காக உட்கார்ந்து துவா செஞ்சுட்டு இருப்பான். இறைவா என் வாப்பாவை நீ மன்னிச்சிரு, இறைவா என் தாயை நீ மன்னிச்சிரு, அவங்க உலகத்துல வாழும் பொழுது சில பாவங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா அதை நீ அலட்சியப்படுத்துறியா அல்லாஹ், உன்னுடைய கருணையை அவர்களுக்கு நீ காட்டியா அல்லாஹ், நரகத்துடைய வேதனை விட்டும் கபருடைய வேதனை விட்டும் அவங்கள பாதுகாப்பாயா அல்லாஹ் என்று நாம மௌத்தா போன பிறகும் நம்முடைய பிள்ளைகள் உட்கார்ந்து துவா செஞ்சாங்க வைங்களேன், அந்த துவாவை அல்லாஹ் என்ன செய்றான், ஏற்றுக்கொள்கிறான். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. நம்ம மூத்தா போனவனுக்கு நம்ம பாவமன்னிப்பு கேட்பதுக்கு வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. அதனால தான் மனுஷன் என்ன செய்வான், மூத்து பார்த்த உடனே வாய்ப்பு கேட்பான். ஓ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாஹு மின் கப்லி அன் யஅதிய அஹதக்குமுல் மௌத் ஃபயகூல ரப்பி லௌலா அഖர்தனி இலா அஜலின் கரீப் ஃபஅஸ்ஸத்தக வகும் மினஸ் சாலிஹீன். முடிவில் அவர்களுக்கு யாருக்கேனும் மரணம் வரக்கூடிய நேரத்துல மனுஷன் கேட்பான், யா அல்லாஹ் கொஞ்ச காலம் எனக்கு அவகாசம் தர மாட்டியா, நான் என்னுடைய தர்ம செல்வங்களை எல்லாம் நல்ல வழியில செலவழித்து விட்டு நல்லவன ஆகி வந்துறேன்னு அவன் சொல்லுவான். அப்ப அல்லாஹ் என்ன செய்ய மாட்டாத, ஒரு காலம் ஏத்துக்க மாட்டான். மலக்குல் மௌத்து வந்து உட்கார்ந்துட்டாங்கன்னா ஒரு கணம் முந்தவும் செய்யாது, ஒரு கணம் பிந்தவும் செய்யாது, குறித்த நேரத்தில் உயிரை கைப்பற்றி விடுவார்கள். அந்த நேரத்தில் கெஞ்சினாலோ கதறினாலோ கூப்பாடு போட்டாலோ அல்லாஹ்விடத்துல எக்ஸ்கியூஸ் கேட்டாலோ அல்லாஹ் ஒரு காலம் வாய்ப்பு தரமாட்டான் என்பது அன்னைச குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். அப்ப மௌத்தா போன பிறகு நமக்கு எல்லா வாசலும் என்ன செய்யணும், நன்மைக்கான வாசல்கள் அடைக்கப்பட்டு விடும். ஆனா அதே நேரத்துல நம்முடைய பிள்ளைகள் நமக்காக துவா செய்தான்னு சொன்னா அந்த துவாவை அல்லாஹ் என்ன செய்றான், அங்கீகரிக்கிறான். இதைத்தான் என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரியவர்களே, இன்னொரு செய்தி என்ன, அதாவது இந்த செய்தி வந்து அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு பத்தாயிரத்தி இருநூத்தி ரெண்டாவது செய்தியாக, அகமதுல பத்தாயிரத்தி இருநூத்தி இரண்டாவது செய்தியாக இந்த செய்தியை அபூ ஹுரைரா தான் அறிவிக்கிறாங்க. பாருங்களேன், ஏராளமான செய்திகளை அபூ ஹுரைரா தான் அறிவிச்சுக்கிட்டே வராங்க, ஏராளமான செய்திகள். அப்ப அபூ ஹுரைரா இந்த செய்தியை சொல்வதன் மூலமாக அவங்களுக்கு என்ன செய்யும், நன்மை போய் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இதை நான் கடைபிடிக்கக்கூடிய நேரத்துல இந்த செய்தியில் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அதாவது இன்னல்லாஹ ல யர்ஃபஉல் அப்த தரஜத ஃபயகூல், கண்ணியமும் மகத்துவமிக்க அல்லாஹ் நாளை மறுமை நாள்ல சொர்க்கத்துல நல்ல அடியானுக்கு அவனுக்கு தரஜாவை, தரஜான அந்தஸ்து பதவி வந்து உயர்ந்துகிட்டே இருக்கும். சொர்க்கத்துல இருப்பார் அவரு, ஆனா அவருக்கு என்ன ஆகும்னா தரஜா கூடிக்கிட்டே இருக்கும். அவருக்கே ஆச்சரியமா இருக்கும், என்னடா நம்முடைய அந்தஸ்து கூடுது, உயருது, படிப்படியா படித்தரங்கள் உயர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு அவன் அவன் நினைச்சிட்டு அவன் அல்லாட்ட கேட்பானாம். ரப்பி இன்னி ரப்பி அன்னி லி ஹாதிஹி தரஜத்து ஃபயகூல். அப்போது அந்த அடியான் அல்லாஹ்விட்ட கேட்பான், யா அல்லாஹ் எனக்கு இந்த தரஜா அதிக அதிகமாயிட்டு இருக்கே, எப்படி? நான் உலகத்துல பெருசாலாம் எதுவும் செய்யல, ஆனா என்னுடைய அந்தஸ்து வந்து சொர்க்கத்துல உயர்ந்துகிட்டே இருக்கு, என்ன காரணம் என்று அல்லாஹ்விடத்துல அவன் கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், பிதுஆயி வலதிக லக, அல்லாஹ் சொல்லுவான், உனக்காக நீ இறந்த பிறகு உன்னுடைய பிள்ளை என்ன செஞ்சான், பாவ மன்னிப்பு கேட்டான். அந்த பாவ மன்னிப்புடைய விளைவுதான் இங்கே உனக்கு என்ன செய்யப்படுகிறது, தரஜா கூட்டப்படுகிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய அந்த செய்தியை நம்ம பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்ப மறுமையில் எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க, எவ்வளவு பெரிய வெற்றி. நாம மூத்தா போய் மண்ணுக்குள்ள கிடப்போம், நம்ம பிள்ளைங்க என்ன செய்வான், துவா செஞ்சுட்டே இருப்பான். மறுமையில் அதனுடைய விளைவை பார்க்கலாம், சொர்க்கத்துல தரஜா ஏறிக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன, உன் புள்ள உனக்காக என்ன செஞ்சான், துவா செஞ்சான், உனக்காக பாவ மன்னிப்பு கேட்டான், என் வாப்பாவை மன்னிச்சிரு, அம்மாவை மன்னிச்சிருன்னு கேட்டான். அந்த துவா தான் உனக்கு இங்கு தரஜாக்கள் அதிகப்படுத்தப்படுகிறது என்று சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, அப்ப இது எவ்வளவு பெரிய பாக்கியம். அப்ப நாம் பெற்றெடுத்த நம்முடைய கண்மணி செல்வங்களை மார்க்க தொடர்போடு ஒழுக்க சீலர்களாக வளர்த்தோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு பயனளிக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கும். நாளை மறுமையிலும் நம்முடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கத்தில் தரஜாக்கள் அதிகப்படுத்துவதற்கு ஒரு காரணமாக அமையும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள முடிகிறது. நம்முடைய பிள்ளைகளை ஒழுக்க சீலர்களாக, மார்க்க தொடர்புடையவர்களாக, அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடிய மக்களாக வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர்கள் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.